ஆயிரம் தான் இருந்தாலும் ஆறுமுகம், அது ஆறுமுகம்.
என்ன ஆறுமுகம்? ஆறுமுகம் தான் கணக்கு. உனக்கு யார் புது சட்டை வாங்கி கொடுத்தது?
ஆ ஒண்ணு இல்லைங்க, அந்த சட்டை பழைய சட்டை வேணாம் தூக்கி போட்டு வச்சிருந்தேன். அதை தேடி தெரியாம அதை அயன் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டாங்க.
உடனே சட்டையை கலட்டி
ஐயா, உங்க சட்டத்தை நிறுத்துங்க ஐயா. நான் ஆபீஸுக்கு சொன்ன மாதிரி பழைய கலண்டர் மாத்தி நீங்க என்ன வேலை பண்ணீங்கன்னா அவர் ஜெயிலுக்கு போய் உட்காந்துட்டு இருக்காரு. தேவையில்லாம பண்ணிட்டு இருக்காதுங்க ஐயா. ஒழுங்கா நீங்க பள்ளிக்கூடத்தை கட்டி பிள்ளைங்களை எல்லாரும் படிக்க வைங்க. இல்லைன்னா அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
வைக்கிறதா?
என்ன
என்ன பண்ணுவ நீ? நான் யார் தெரியல.
அப்பா அப்பா கோவப்படாதீப்பா.
என்னய்யா உன்னைய ஏத்தி பேசுறா?
இருடா.
ஆறுமுகம் சொல்றதுல என்னப்பா தப்பு? சீதாராம சார் கூட சின்ன வயசா இருக்கும்போது நான் படிக்கிற காலத்துல இந்த இந்த ஊருக்கு பள்ளிக்கூடம் வரணும்னு எவ்வளவு முயற்சி பண்ணாரு. ஆனா நீங்க தான் அவரை பள்ளிக்கூடமே கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி தடுத்தீங்க.
ஐயம்மா,
ஆறுமுகம் கேட்ட பிறகு
என்னடா இது?
நான் நான் ஒண்ணும் பண்ணல.
ஏய் என்னடா?
ஏய்
என்னப்பா
என்னம்மா?
ஏய் சத்தத்துல பாருங்களே, என்ன இது?
அப்பா உங்க முன்னாடி
யோ
ஏய் வரமாட்டேங்குது.
நானே குச்சியை நிறுத்தியா?
குச்சி எப்படி குச்சி வந்துதா?
ஐயோ
ஐயோ,
ஐயோ.
என்ன
கடவுளே!
தானா
அதுதான்
கணக்கு
ஐயோ!
அடிக்கிறேன்.
ஐயோ.
என்ன அடிக்கிறியா நீ? முனியாண்டி கோல் எடுத்து அடிக்கிறியா?
என்னடா
புடிக்கிறீங்க
ஐயா, முனியாண்டி கோல் தான் ஐயா. முனியாண்டி ஏதோ கைவிட பண்ணி ஏதோ உங்களை அடிக்கிறான் ஐயா.
உன் கோல் தானே அது?
ஆமா ஐயா, கையெழுத்து
ஆமா
அடிக்கிறியா நீ?
நான் இல்லை ஐயா, அது கோல் தானா போகுது.
ஐயா, என்னன்னு தெரியல ஐயா. வீட்டுல முனியாண்டி ஏதோ பண்ணுகிறான் ஐயா, மந்திர சக்தி வச்சுக்கிறான் ஐயா. ஐயோ ஐயோ ஐயோ
ஐயா
கோல் நின்று போச்சு. முனியாண்டி எதுக்கு ஏன் ஐயா?
ஓ, எல்லாம் ஓ வேலை தானே? உன் வேலை தானே இதெல்லாம்? என்ன கோல் மட்டும் தனியா நிக்குதுயா?
இல்லையா முனியாண்டி ஐயா, அவன் ஏதோ பண்றான் ஐயா. ஐயா
ஐயா பாரு, எங்கிட்டு வந்துச்சு
பாத்தீங்களா, எல்லா வேலையும் அவன் தான் பாக்குறான். அவன் கையில மட்டும் போது பாருங்க.
ஐயா? இல்லையா,
இல்ல, வர வர நீ சரியில்லை.
எங்க அப்பா கை வச்சு கொண்டல.
அப்பா எனக்கு ஒரு யோசனை.
என்ன
நம்ம கொஞ்ச நாளாவே நம்ம வீட்டுல ஏதோ நடக்கிற மாதிரி இருக்கு. ஆறுமுகமும் அப்பப்ப யார்கிட்டயும் பேசுற மாதிரி தனியா நின்னு பேசுறாரு.
அவனுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கோம்.
உங்க கணக்குல மட்டும் அவன் பாருங்க பேய் மாதிரி நிக்கிறாரு.
அம்மா, ஏதோ நடக்குது, ஏதோ நடக்குது. நானா படுத்துரும் போலக்குதுமா.
அப்பா நம்ம ஒண்ணு நம்ம பூசாரி யாராவது வர வச்சு வீட்டுல ஏதாவது பண்ணலாமா? இந்த மந்திரம் மந்திரம் ஏதாவது.
ஆ பூஜை பண்ணலாம், பூஜை பண்ணலாம். நல்ல ஐடியா.
அதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லம்மா. நீ சொல்றங்கிறதுனால என் பொண்ணு நீ நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக
இல்ல ஹுலோ ஹுல் ஹுல் ஹுலோ.
அப்பா
என்னவா என்ன ஏன் போய் நிக்கிற?
இல்ல பாப்பா பூஜை ஒரு மாதிரி மாட்டு.
வள்ளி
ஐயா மந்திரம் பண்ணிட்டு ஆள் கொண்டு வந்துட்டேன்.
அப்படியா? சாமியார் வராரா?
ஆ வேற
ஜெய் காளி, ஜெய் காளி. என் வித்தையை இந்த தரணி மட்டுமல்ல, ஈரேழு லோகமும் அறியும். நான் நினைத்தா இந்த ஜகத்தை இருக்கும் இல்லாமல் உருகுலைத்து விடுவேன்.
ம் ம்
ஜெய் காளி,
கணக்கு கணக்கு.
கையில காலி.
சாமி, என்ன உங்க கோல் உங்களை விட்டு வெளியில வந்து
அவரு மந்திரம், ஆமா அவர் மந்திரத்திலே விடுறாருங்க.
ஜெய் காளி.
பெரிய தைரியசாலி மந்திரவாதி.
அவ்வளவு பெரிய சாமியாரா?
ஓ, இங்கே ஏதோ இருக்கிறது. எங்கே இருக்கிறது?
இதோ இருக்கு சாமி.
இங்கே இருக்கிறது.
ஆ இருக்கிறது.
பண்ணையார் அவர்களே,
அதான் இருக்காரு பாருங்க பட்டியார்.
பண்ணையார் அவர்களே,
ஒண்ணுமே தெரியல.
ஒரு சாதாரண பேய் அல்ல, பிரம்மராட்ச பேய். பிரம்மராட்ச பேய் இருக்கிறது.
ஆட்டோ விடுறாரா?
ஏயா எங்க வீட்லயா?
ஆமா ஆமா.
அட என்ன சாமி நீங்க வேற பேய் இந்த பிசாசு.
எங்க ஐயாவே பெரிய பேய்.
இப்பொழுது நான் சொல்ல போவதை கவனமாக கேளுங்கள். யார் என்னை தள்ளிவிட்டது?
ஏன் போய் எங்க மணியார் மோதுறா?
சாமி சாமி, நான் பண்ணையாரு, என்னையே தள்ளி விடுறீங்க.
ஜெய் காளி. பண்ணையார் அவர்களே, இங்கே ஏதோ இருக்கிறது.
என்ன சாமியார?
என்னையாவா என்னென்னவோ பண்றான்?
அப்பா, இவர் தான் போலீஸ் சாமியாரா?
அதான் நினைக்கிறேன் நானு.
இல்ல ரொம்ப நேரமா புலம்புறாரு தவிர.
பண்ணையார் அவர்களே,
அந்த விஷயத்துக்கு சரிப்பா.
சற்று வாருங்கள். இந்த பேயை விரட்ட வேண்டும் எல்லாம் ஒரு சதுர அடி தங்க, ஒரு சதுர அடி அளவுள்ள தங்க தகடு, அதன் நடுவே
தங்கத்துக்கு ஆட்டோ போடுறாங்க.
சாமியார
கோண சக்கரத்தை வரைந்து அதிலே ஒரு புறம் அருகோணமும் மற்ற புறம் ஒரு எண்கோணமும்
என்ன சாமியார் ஆசாரி மாதிரி சொல்றீங்க?
உன் கோமனை தொங்கு போறான் பாரு ஆளு.
இவன் கழுத்து அழகானும்.
பட்டச்சாராயம், பணங்கள், கஞ்சா, அபின், சுருட்டு, கருவாடு ஆகிய வைத்து என் சக்தி அம்பாளுக்கு பூஜை போட்டு பிறகுதான் அந்த பேயை விரட்ட வேண்டும்.
பாத்தியா சரக்கு? ஆரம்ப சரக்கு காட்டி கொடுத்தான்.
ஏ கணக்கு சாமியாரா ஆசாரியா என்ன?
இல்லைங்க, அவர் கேட்கறதுலாம் கொடுக்க பண்ணியாரு. ஆமா.
நம்பவில்லை அல்ல, நம்ப முடியவில்லையா?
சாமியாரா இருந்தா பண்ண எல்லாமே பூஜை பண்ணிடணும், ஒண்ணுமே பண்ணல.
ஜெய் காளி. எங்கே அந்த பேய் இழுத்து வாருங்கள்.
இந்த பொண்ணு
பேய் நீங்க தான் புடிக்கணும்.
பேய் பேய்ன்ற எங்க கண்ணுக்கு ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது.
புல் புல் புலோ ஹுல் ஹுல் ஹுலோ.
டேய் பழனியப்பா, உன்னை விட மாட்டேன். ஏய் பழனியப்பா, ஏய் என்ன அநியாயமா கழுத்தை நீக்கி சாவடித்தல்ல. ஏ பழனியப்பா,
அப்படா அடே பண்ணையார்,
மாட்டேன்டா, விட மாட்டேன்.
அடே
ஏய், ஆறுமுகம், எல்லாம் உண்டாதான்டா. நீ ஏதோ சேட்டை பண்ணிருக்கடா.
நான் ஒண்ணும் பண்ணல.
சாமி, என்ன நடக்குது சாமி?
ஏ பண்ணையார், ஏ சாமி, ஏண்டா ஒரு வாத்தியம் பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் கட்டான்னு சொன்னா ஒரு பள்ளிக்கூடம் கட்ட துப்பு இல்ல.
உங்க பொண்ணு
அச்சு, நீ எல்லாம் ஒரு பண்ணையாரு. ஏய், உனக்கு பிடிச்சிருக்கிற பேயெல்லாம் நீ ஓடலாம்.
உங்க பொண்ணு கேக்குறதெல்லாம் கொடுத்துருங்க, இல்லைன்னா உங்களையும் கொன்னுட்டு அந்த பொண்ணு செத்துரும்.
ஐயோ,
சரி சாமி, என்ன ஆளா வந்தா போதுடா சாமி.
என்ன
பெண்ணு என்ன வேணும் கேளுங்க, என்ன கேட்டாலும்.
அப்பா, எனக்கு ஒண்ணு வேணாம். அம்மா, ஏன் என் மேல இப்படி இது?
புல் புல் புலோ ஹுல் ஹுல்
ஏய் பழனியப்பா, என்னிடம் கழுத்தை பிடிச்சி எங்க அப்பாவை சாவடிச்சு உன்னை விட மாட்டேன்டா, உன்னை அதே மாதிரி சாவடிப்பேன். ஏ பழனியப்பா, பழனியப்பா,
ஐயோ,
நீ கூட சேர்த்து எங்க அப்பாவை சாவடிக்க முடியாது.
புல் புல் புலோ ஹுல் ஹுல் ஹுலோ.
ஆறுமுகம், ஆறுமுகம், உனக்கு என்னாச்சு?
கணக்கே
எனக்கு என்ன ஆச்சு?
அங்க பாரு. கனகா, என்னய்யா ஆச்சு?
பண்ணாரு ஐயா.
என்னடா முதலாளினா
என்னம்மா ஆச்சா?
ஐயா,
குழந்தைய சாப்பாடு போட்டு வளர்த்துருக்க, என்னைக்கே சட்டையை பிடிச்சி கழுத்துல இருக்கிற நீ.
நானா? ஐயோ ஐயோ ஐயோ, பாருங்க, நான் செய்வேன் ஐயா.
நடிக்கிறாடா, நல்லா நடிக்கிறாடா, டேய், நல்லா நடிக்கிற நீ. இவ்வளவு நேரம் என்ன கழுத்தை நடிச்சு கொள்ள பார்த்துட்டு நான் செய்வேனாங்கிறா. டேய் டேய், நான் எம்ஜிஆரை பார்த்துருக்கேன், சிவாஜியை பார்த்துருக்கேன்,
ஐயா ஐயா,
டிங் டிங் டிகானா
கமலஹாசன் பார்த்துருக்கேன், ரஜினி பார்த்துருக்கேன். டேப்பா, உன்ன மாதிரி ஒரு நடிகரை பார்க்கலாம்.
டிங் டிங் டிகானா.
இரு இரு சார், ஐயா பண்ணாரியா பாருங்க, உங்க வந்துங்க வள்ளி வந்தாங்க ஒரு சீதாராமன் ஒரு பேய், அதான் எங்க அப்பாவே பேயா வந்து கொல்ல வந்திருக்காரு.
டேய் டிங் டிங் டிகானா. டேய்
அதனால எனக்கே பயமா இருக்கு.
உங்க உங்க அப்பா உங்க அப்பா
நீதான் கொன்னீங்களாமா? சொல்லுங்க, என்ன ஏங்க பாவத்தை பண்றீங்க? எல்லாம் எனக்கு தெரியும். ஒழுங்கா திருந்துங்க ஐயா, இல்லடா என் வள்ளிக்கு ஏதாவது ஆயிடும்.
அப்பா, நான் உங்ககிட்ட இது வரைக்கும் எதுவுமே கேட்டதில்லை. ஒரே ஒரு உண்மையை சொல்லுங்க. சீதாராமையா பண்ணது நீங்க தானா? உண்மையை சொல்லுங்கப்பா. நீங்க தான் அவரை பண்ணீங்களா?
ஆமா ஆமாம்மா, நான் தான் கொன்னேன். சீதாராமன் மாரடைப்புல சாகுறான்.
ஏய் கம்முனு.
என்னை எதிர்த்து கலெக்டர் கிட்ட மனு கொடுத்தான், கண்டிச்சு பார்த்தேன், கேட்கல, அதனால கொன்னுட்டேன்.
ஜெய் ஜக்கம்மா, ஜெய் ஜனகராஜ் அம்மா. டேய்
ஒரு நல்ல மனுஷன்பா.
டேய்
குழந்தைகளுக்காக ஸ்கூல் கட்டணும்னு எவ்வளவு பாடுபட்டார் தெரியுமா?
அவன் நல்ல மனுஷன் தான். ஆனா நான் அதை செய்யலைன்னா இன்னைக்கு நான் பண்ணையாரா இங்க நிலைச்சு நின்று இருக்க முடியாது. எனக்கு பண்ணையார் உத்தியோகம் முக்கியம், இந்த ஊரெல்லாம் எனக்கு அடிமையா இருக்கணுங்கிறது முக்கியம். அப்படி நினைச்சுதான் நான் அந்த கொலையை செஞ்சுட்டேன். வள்ளி, அப்பா உண்மையை ஒன்று சொல்லிட்டம்மா. என் அப்பா மேல உனக்கு வெறுப்பு வரக்கூடாது. நான் திருந்திட்டம்மா. இந்த மாதிரி என்ன சொல்றியா அதே மாதிரி கேட்கிறம்மா நான்.
அப்பா, நீங்க செஞ்ச பாவத்துக்கு எனக்காக ஒன்னே ஒண்ணு செஞ்சா போதும்பா.
ஆமா, உங்க பொண்ணு மேல சத்தியம் பண்ணுங்க.
அந்த சீதாராமையா ஆசைப்பட்ட மாதிரி இந்த ஊருக்கு நீங்களே உங்க சொந்த செலவுல ஒரு பள்ளிக்கூடம் கட்டி கொடுங்க.
ம்
சத்தியம் பண்ணி கொடுங்கப்பா, சத்தியம் பண்ணி கொடுங்கப்பா.
என் பொண்ணு நீதான் எனக்கு உசுறு. நீனே கேட்ட பிறகு செய்யாம இருப்பேன். உன் மேல சத்தியமா
குழம்பு மஞ்சளா கொளுத்துவான்.
இந்த ஊருக்கு ஒரு பள்ளிக்கூடம் கட்டி கொடுக்கணும்.
அது போதும்பா எனக்கு, அது போதும்.
டிங் டிங் டிகானா
ஆறுமுகம், நான் செஞ்ச இந்த பாவத்துக்கு பரிகாரம்.
டங் டங் டகானா. அடங்க இங்க பாரு.
ஐயா விடுங்க ஐயா, அழாதீங்க, நல்லதே நடக்க விடுங்க.
டிங் டிங் டிகானா.
என்ன நண்பா, இப்போது உனக்கு மகிழ்ச்சி தானே?
இல்லையே.
சரி,
டிங் டிங் டிகானா.
டில் டில் டிலா புல் புல் புலா புல் புல்
புலோ குலோ மறந்தது சீசே. பணியா.